ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதுவரைக்கும் ஒரு எட்டு பேரை எழுப்பிட்டா ஆண்டாள். நேத்திக்கு ரொம்ப அழகான கண்ணோட இருக்கிற பொண்ண போது அரி கண்ணினாய் அப்படின்னு எழுப்புறத பார்த்தோம். அழகா இருந்தா போதுமா, நல்லா பேச தெரியணுமே. அனுமார் பேசுறத பார்த்து ராமரே அவரை சொல்லின் செல்வன் அப்படின்னு கொண்டாடுற மாதிரி பேசணும். எப்படி பேசணும்? இடம் பொருள் ஏவலறிந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல எந்த மாதிரி பேசணும், அந்த சமயத்துக்கு ஏத்த மாதிரி பேசணும் இல்லையா? அதுக்கப்புறம் பேசுறதுல சொற்குற்றம் பொருள் குற்றம் இல்லாம பேசணும். அதை விட அழகா முகத்தை ரொம்ப அழகா வச்சுக்கிட்டு நல்ல குரல்ல பேசணும். எப்படி தெரியுமா? யாராவது ஒருத்தர் கத்தியை எடுத்துக்கிட்டு குத்த வரான் அப்படின்னா கூட இவருடைய முகத்தை பார்த்தா, இவர் பேசுற அழகை பார்த்தா கத்தியை கீழே போட்டுறணும். அந்த அளவுக்கு அழகா பேசணும். அத போல ராமர், ஹனுமார், ராமானுஜர் அவங்கெல்லாம் இப்படிதான் ரொம்ப அழகா பேசுவாங்க. அப்படிதானே நம்மளையெல்லாம் நல்லவங்களா திருத்தி இருக்காங்க. அத போல இந்த பொண்ணு நாவுடையாய் அப்படின்னு நல்லா பேசுற பொண்ணு. ஆனா பேச்சு மாத்திரம்தான், செயல் இல்லையே அப்படின்னு ஆண்டாள் இவளை கிண்டல் பண்ண போறா. எப்படி கிண்டல் பண்றான்னு பாப்போமா? என்ன நடந்தது? இந்த பொண்ணு என்ன பண்ணா, முந்தன நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, நோம்புக்கு யார் யாரை எழுப்புறதுன்னு. அப்ப இந்த பொண்ணு முன்னாடி வந்து என்ன சொன்னா தெரியுமா? பயப்படாதீங்கடி, நீங்கெல்லாம் தூங்குங்க, காத்தால நான் முதல்ல எழுந்து உங்களை எல்லாம் வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் எழுந்த பிற்பாடு கூட இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கா. அதுக்கு மேல வெக்கமே இல்லாம இன்னும் விடியலையேடி அப்படின்னு எதிர் பேச்சு வேற பேசுறா. என்ன பேசிக்கிட்டாங்கன்னு பாப்போமா? ஆண்டாள் உள்ள இருக்கிறவளை பார்த்து சொல்றா, விடிஞ்சிடுச்சு எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்டா. நாவுடையாய் உள்ள இருந்து கேக்குறா, எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா. இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனமா கேட்கணும். கீழே பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய், கோது கலமுடைய பாவாய், நேத்திக்கு பார்த்தோமே போது அரிக்கண்ணினாய், இப்போ நாவுடையாய். இந்த அஞ்சு பேர் தான் விடிஞ்சதுக்கு அடையாளம் கேட்டவங்க. விடிஞ்சிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டவங்க இந்த அஞ்சு பேர். அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்றா, விடிஞ்சிடுச்சா நான் கேக்குறேன், ஊர்ல இருக்கக்கூடிய தோட்டத்துல ஏரி குளத்துல எல்லாம் செங்கழு நீர் பூ நல்லா மலர்ந்து ஆம்பல் பூ மொட்டிச்சு போச்சுடி அப்படின்னு சொன்னான். உங்களுக்கு தெரியுமா, எல்லா பூவுமே சூரியனை பார்த்தா மலராது, சில பூ சூரியனை பார்த்தா மலரும்.
சந்திரனை பார்த்தா மொட்டிச்சுக்கும். அதே போல சில பூ சந்திரனை பார்த்தா மலரும், சூரியனை பார்த்தா மொட்டிச்சிடும். இப்ப செங்கழுநீர் பூ சூரியனை பார்த்தா மலரும், ஆம்பல் பூ சூரியனை பார்த்தா மொட்டிச்சு போயிடும். அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? விடிஞ்சிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்கு உள்ள இருக்கிற நாவுடையாய் சொல்ற, உங்களுக்கெல்லாம் பிரமைடி, அதெல்லாம் ஒன்னும் இல்லை அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆண்டாள், வெளியில பூ பூத்ததை ஒத்துக்க மாட்டியா? சரி, புழக்கடையில, புழக்கடைன்னா என்ன? வீட்டுக்கு பின்னால, நம்ம ஒவ்வொருத்தருடைய கிராமத்துல எல்லாம் வீட்டுல பின்னாடி புழக்கடைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல கிணறு இருக்கும், அங்கதான் குளிக்கிறது, பாத்திரம் வளர்க்கறது, அங்க செடி கொடி எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? அதான் புழக்கடை. அந்த புழக்கடையில இருக்கக்கூடிய தோட்டத்துல கூட செங்கழுநீர் பூ எல்லாம் மலர்ந்து ஆம்பல் மொட்டிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல. அவ அதையும் ஒத்துக்கல, நீங்க ஊரெல்லாம் போய் பூவை மலர வச்சு அதை மொட்டிக்க வைக்கிறீங்கடி அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆண்டாள் கோவத்துல, உங்க வீட்டு பின்பக்கத்துல, உங்கள் புழக்கடைன்னு சொல்றா பாருங்க, உங்க வீட்டு பின்பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல அங்க இருக்கக்கூடிய குட்டையில செங்கழுநீர் மலர்ந்து ஆம்பல் மொட்டிருச்சு, எழுந்து நீயே போய் பாருடி அப்படின்னு குத்தராப்புல சொல்றா. அதுக்கு நாவுடையாய் சொல்ற, ஏண்டி பூவை போய் மலர்ந்தது அலர்ந்ததுன்னு இதையா காரணமா சொல்லுவீங்க, மனுஷங்கள்லாம் எழுந்துட்டாங்களாடி அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆண்டாள் செங்கல்ல நல்லா பொடியாக்கி அதுல வெள்ளை வேஷ்டிய முக்கி அதை காவி வேஷ்டிய ஆக்கி அந்த மாதிரி காவி வேஷ்டிய போட்டுக்கிட்டு இருக்கிற சன்னியாசிங்கள்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, வேஷ்டி தான் காவி, ஆனா அவங்க பல்லு பல பல பலன்னு வெள்ளையா இருக்குது. அந்த சன்னியாசிங்கெல்லாம் அவங்க அவங்க கோயில், அவங்கவுங்க ஒரு ஒரு கடவுளை கும்பிடுவாங்க இல்லையா, அந்த அந்த கோயிலை திறக்கிறதுக்கு கையில சாவியோட போயிட்டு இருக்காங்கடி. அப்ப சன்னியாசிங்கெல்லாம் எழுந்து அவங்க கோயிலை திறக்கிறதுக்கு சாவியோட போறாங்களே அப்படின்னு சொன்னான். இங்க ஒரு நல்ல கருத்தை தெரிஞ்சுக்கலாமா? சிவப்பு நிறம் அப்படின்னு சொன்னாலே துடி துடிப்பா இருக்கிறது, அவசரமா இருக்கிறது, பட பட படன்னு பேசுறது செய்யறது, அதுக்கு ராஜச குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்புன்னு சொன்னா மந்தமா தூக்கமா சோகமா இருக்கிறது. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்பவும் அமைதியா தெளிவா கவனமா இருக்கணும். அதுதான் வெள்ளை நிறம், சத்துவகுணம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாதான் உடம்புக்கும் நல்லது, நம்ம சரியான முடிவை எடுப்போம், நமக்கு நல்ல அறிவும் வரும். அதத்தான் செவப்ப வெளியில தள்ளிட்டு வெள்ளைய உள்ள வச்சுக்கணும் அப்படின்னா சத்துவகுணத்தோட இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டாள் காட்டுறா.
உள்ள இருக்கிறவ எதிர்த்து எதிர்த்து பேசுறத பார்த்து ஆண்டாள், ஏண்டி நேத்திக்கு நீ என்ன சொன்ன, நான் எழுந்து உங்களை எல்லாம் எழுப்புறேன்னு இந்த வாயால சொல்லிட்டு இப்படி தூங்குறியே, எதிர்த்து வேற பேசுறியே, நல்ல குணம் இருக்கிற பொண்ணு தாண்டி நீ, உனக்கு வெக்கமே இல்லையாடி, வெறும் வாய்ப்பேச்சுதானா அப்படின்னு சுருக்குன்னு தக்கராப்புல சொன்னான். உள்ள இருக்கிறவ, திட்டாதடி, இதோ வந்துட்டேன், போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆண்டாள் சங்கு சக்கரம், பகவான் விஷ்ணுன்னு சொன்னாலே பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா கையில சங்கு சக்கரம் பிடிச்சிருப்பார் இல்லையா, சங்கு சக்கரத்தை அழகா பெரிய கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தாமரை கண்ணன், கிருஷ்ணர்னு சொன்னாலே அவருடைய கண்ணு ரொம்ப தாமரைய போல அழகா இருக்கும் இல்லையா, அந்த தாமரை கண்ணனான கண்ணனை போய் பாட போறேன்டி, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் வந்து சேர்ந்தா. நாளைக்கு கிளி போல அழகா நல்லா பேசுறவள இளம் கிளி அப்படின்னு எழுப்ப போறா. பாப்போமா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானைப் பாட ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.